இயேசுவில் அன்பானவர்களே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள், வணக்கம். அன்பிற்குரியவர்களே, திருப்பலியினுடைய வரலாறு, நற்கருணை ஆராதனையினுடைய வரலாறு, திருப்பலி எப்படி இந்த நிலைக்கு வளர்ந்துள்ளது என்றெல்லாம் நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு மத்தேயு நற்செய்தியிலே இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது வரை பார்க்கிறோம். அப்பத்தை எடுத்து இதை வாங்கி உண்ணுங்கள், இது என்னுடைய உடல் என்றார். திராட்சை ரசத்தை எடுத்து இதை வாங்கி பருகுங்கள், இது என்னுடைய இரத்தம், பாவ மன்னிப்பிற்காக பலருக்கு பாவ மன்னிப்பிற்கு சிந்தப்படும் என் இரத்தம் என்று சொல்லி திருத்தூதர்களுக்கு சொல் கொடுத்தார். அதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொன்னார். அன்பானவர்களே, நினைவாக அவர்கள் தொடர்ந்திருக்கிறார்கள். இயேசுவினுடைய விண்ணேற்பத்திற்கு பிறகு, தூய ஆவியானவருடைய வருகைக்கு பிறகு, சில ஆண்டுகளுக்கு பிறகு இது தொடர்ந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். புனித பவுல் இதை குறித்து எழுதுகிறார். கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட முதல் திருமுகத்திலே பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து வரை இதை வாசிக்கிறோம். அது எப்பொழுது அவர் எழுதுகிறார்? கிபி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு, ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டுகள், ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து, இயேசுவினுடைய விண்ணேற்பிற்கு பிறகு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து இதை எழுதுகிறார். அன்பானவர்களே, திருத்தூதர்களுடைய பணியிலே திருத்தூதர்கள் எப்படி நடந்து நடந்து கொண்டார்கள், திருத்தூதர்களுடைய பணியிலே நாம் பார்க்கிறோம். அதில் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலே பார்க்கிறோம். அவர்கள் தினந்தோறும் கூடி ஜெபித்தார்கள், நாள்தோறும் ஜெபித்தார்கள். திருத்தூதர்களுடைய வார்த்தைகளை கேட்டார்கள், நட்புடன் உறவாடினார்கள், அப்பம் பிட்டு பிட்டார்கள், இவைகளிலே நிலைத்திருந்தார்கள். அன்பானவர்களே, இதை குறித்து மறுபடியும் திருத்தூதர் பணியிலே இருபதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே வாசிக்கிறோம். புனித பவுல் துரோவா என்ற நகரிலே இருக்கிறார். அங்கு அந்த நகரத்தார் முழுவதும் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒன்றாக கூடியிருந்தார்கள். எதற்கு? அப்பம் பிட்குதலுக்கு. அன்பானவர்களே, இந்த அப்பம் பிட்குதல் நிகழ்ச்சி எவ்வாறு இப்படி தொடர்ந்து நடந்தது என்பதை இரண்டாவது நூற்றாண்டினுடைய பிற்பகுதியிலே வாழ்ந்த, மத்திய பகுதியிலே வாழ்ந்த ஜஸ்டின் அதை குறித்து எழுதுகிறார். நான்காவது நூற்றாண்டு வருகிறது. கிபி முன்னூற்றி இருபதிலே கான்ஸ்தாந்தின் என்ற அரசன் ஆட்சிக்கு வந்த பிறகு, கிறிஸ்தவர்களுக்கு சார்பு நிலை எடுத்த பிறகு கிறிஸ்தவம் பரவுகிறது. அன்பானவர்களே, அப்பொழுது கிறிஸ்தவத்தினுடைய மையமாக விளங்குவது இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய அப்பம் பிட்குதல் என்று கொண்டாடப்பட ஆரம்பிக்கிறது, கொண்டாடப்பட்டது.
அன்பானவர்களே, இந்த கொண்டாட்டம் இன்றைய காலம் வரை இன்னும் பல மாற்றங்களோடு பல நிலைகளை உயர்வாக அடைந்து இன்றும் தொடர்ந்து வருகிறது. அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நமக்கு திருத்தந்தையாக இருக்கிற புனிதமான மனிதர் பிரான்சிஸ் அவர்கள் புனித ஒற்றுமை, புனித சகோதரத்துவம் இவைகளின் அடையாளமாக இந்த அப்பம் பிட்குதலை, திருப்பலியை நாம் பார்க்க வேண்டும். திருத்தூதர் பணியிலே மிக அற்புதமாக நற்செய்தி பணியை செய்த புனித பவுலடியார் நமக்கு என்ன சொல்லுகிறார்? ஒன்று கொரிந்தியர் அதிலே பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், ஒரே அப்பம், நாம் பலராயினும் கூட அதில் பங்கெடுப்பதனால் நாம் ஒரே உடலாயிருக்கிறோம். நற்கருணை ஆராதனை எப்படி தொடங்கியது, அதனுடைய வரலாறு என்ன, இன்றைய நிலைக்கு எப்படி உயர்ந்து வந்தது என்பதை நாம் பார்க்க போகிறோம். அன்பானவர்களே, இயேசுவினுடைய உடல், இரத்தம், ஆன்மா, தெய்வீகம் இவைகளெல்லாம் அந்த அப்பத்தில் அடங்கி உள்ளது என்ற அசைக்க முடியாத நம்முடைய பற்றுறுதியினுடைய, நம்முடைய நம்பிக்கையினுடைய அடையாளம்தான் நற்கருணை ஆராதனை. திருப்பலிக்கு பிறகு இந்த நற்கருணையை பாதுகாக்கின்ற பழக்கம் எப்பொழுது வந்தது? இரண்டாவது நூற்றாண்டினுடைய மத்திய பகுதியிலே புனித ஜஸ்டின், புனித தெர்த்தூலியன் இவர்கள் எழுதுகிறார்கள். எதற்காக அந்த நற்கருணையை அவர்கள் பாதுகாக்க ஆரம்பித்தார்கள்? நோயாளிகளுக்கு கொடுக்க, இறக்கும் தருவாயில் இருப்பவர்களுக்கு கொடுக்க. அன்பானவர்களே, அதை தொடர்ந்து நான்காவது நூற்றாண்டிலே கிபி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதிலே புனித பேசில் இருக்கிறார். புனித பேசில் என்ன செய்கிறார்? நற்கருணையை பாதுகாத்து ஆராதனை செய்ய ஆரம்பித்தார். அவரும் மற்ற அவரோடு துறவிகளாக வாழ ஆரம்பித்தவர்களும் நற்கருணையை ஆராதிக்க தொடங்கினார்கள். இதே போல தொடர்ந்து நற்கருணை ஆராதனை செய்கின்ற பழக்கம் துறவிகளால் தான் முதலில் ஏற்படுத்தப்பட்டது. அன்பிற்குரியவர்களே, போப் கிரகோரி, ஏழாம் கிரகோரி ஆயிரத்து எழுபத்தி ஒன்பதில் வல்லமையுடன் போதிக்கிறார். நற்கருணையில் புனிதப்படுத்தப்பட்ட அப்பத்தில் இயேசு பிரசன்னமாயிருக்கிறார் என்று அதிகாரப்பூர்வமாக கற்பிக்க ஆரம்பித்தார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு புனித அசிசியார் என்று அழைக்கப்படுகின்ற பிரான்சிஸ் இத்தாலியில் நற்கருணை ஆராதனை தொடங்கி வைத்தார். அதை நடத்தி வந்தார். அது இத்தாலியில் பரவ ஆரம்பித்தது. போப் உர்பன் என்பவர் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்காவது ஆண்டு கோர்பஸ் கிறிஸ்டி நற்கருணை விழா என்று அழைக்கிறோமே, அதை ஏற்படுத்தினார். இந்த உர்பன் நற்கருணை விழாவிற்கும் ஆராதனைக்கும் நற்கருணை ஆராதனைக்கும் உரை எழுதுங்கள் என்று புனித தோமா அக்வினாஸ் தோமையாரிடம் கேட்டுக்கொண்டார். அவர் எழுதிய அந்த பாடலுடைய பிற்பகுதிதான் இன்றைக்கும் நாம் பாடுகின்ற மாண்புயர் என்ற அந்த ஆராதனை பாடல். அன்பானவர்களே, போப் பெனடிக்ட் பிப்டீன்த், பதினைந்தாம் பெனடிக்ட் ரோமினுடைய முக்கிய ஐந்து பகுதிகளில் இந்த தொடர் ஆராதனை நடத்த கட்டளையிட்டார். அன்பிற்குரியவர்களே, போப் புனித ஜான் பால் உலகெங்கும் உள்ள பங்குகளில் தொடர் நற்கருணை கோவில்கள் அமைக்க விருப்பம் கொண்டார். பதினான்காம் நூற்றாண்டு வருகிறது. நற்கருணையின் அருட்கொடைகளில் முக்கியத்துவம் பெற்ற அந்த காலம். அதனால் நடுத்திருப்பலியில் அப்பம் ரசம் உயர்த்தி காட்டப்படுகின்ற அதை ஆராதிக்கின்ற பழக்கம் ஏற்பட்டது. பதினாறாவது நூற்றாண்டு திரிதந்தின் பொது சங்கம், இன்றைக்கு வத்திக்கான் சங்கம் என்று சொல்லுகிறோமே, அதை போல திரிதந்தின் பொது சங்கம் நற்கருணையில் கிறிஸ்துவின் பிரசன்னத்தை வலியுறுத்தி நற்கருணை இயல் நற்கருணை இயல் இயற்றியது. அன்பானவர்களே, மற்றொரு அருட்ச மற்ற அருட்சாதனங்கள் எல்லாம் பயன்படுத்துபவர்களுக்கு பயன்படுத்தும் பொழுது ஆற்றலை கொடுக்கிறது, அந்த திரிதந்தின் பொது சங்கம் சொல்லுகிறது. ஆனால் நற்கருணை அப்படி அல்ல. பயன்படுத்துபவர்கள் இல்லை என்றாலும் கூட அந்த ஆற்றலின் தலைவராக இருக்கிற, ஊற்றாக இருக்கிற கடவுளே கிறிஸ்துவே அங்கே பிரசன்னமாகி இருக்கிறார். இந்த சங்கத்திற்கு பிறகு புனித சார்லஸ் பொரமேயோ நற்கருணையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி நற்கருணை பெட்டியை ஆலயத்தின் நடுவில் வைக்கும் பழக்கத்தை தொடங்கி வைத்தார். அன்பானவர்களே, பதினேழாம் நூற்றாண்டு நற்கருணை ஆராதனை எங்கும் பரவியது. கப்புச்சின் குருக்கள் வந்தார்கள். அவர்கள் நாற்பது மணி நேர நற்கருணையை ஆரம் நற்கருணை ஆராதனையை ஆரம்பித்தார்கள். ஆயிரத்து ஐநூற்று முப்பதில் இது தொடங்கப்பட்டது. புனித அல்போன்ஸ் லிகோரி பதினெட்டாவது நூற்றாண்டினுடைய பகுதியிலே வாழ்ந்தவர். அவர் நற்கருணை சந்திப்பு பற்றி ஒரு புத்தகமே ஆரம்பித்து நற்கருணையை சந்தித்து ஆராதிக்கும் பழக்கத்தை அவர் ஏற்படுத்தினார். அன்பிற்குரியவர்களே, பதினெட்டாம் நூற்றாண்டிலே இந்த நற்கருணை ஆராதனை மிக வேகமாக பரவிக்கொண்டிருந்தது. பிரான்ஸ் தேசத்திலே பரவிக்கொண்டிருந்தது. அதற்கு லியோ துப்போந்து, வியானி போன்ற புனிதர்கள் மிக மிக அற்புதமாக அதற்காக உழைத்தார்கள், பரப்பினார்கள். ஆனால் என்ன நடந்தது அன்பிற்குரியவர்களே, அந்த பதினெட்டாம் நூற்றாண்டிலே பிரெஞ்சு புரட்சி வந்தது. அந்த பிரெஞ்சு புரட்சியின் காரணமாக ஆராதனை தடைப்பட்டது. மறுபடியும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அது உயிர் பெற்றது. அதற்குத்தான் மரிய வியானி, துப்போந்து இவர்களெல்லாம் அதற்கு ஊன்றுகோலாக அதை தாங்கி பிடித்து வழிநடத்துபவர்களாக இருந்தார்கள். அன்பானவர்களை, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் புனித பீட்டர் ஜூலியன் எய்மார்டு என்பவர் நற்கருணை சபை என்ற குருக்களுடைய சபை ஏற்படுத்தினார். சகோதரி மார்கரெட் கில்லட் என்பவர் நற்கருணை சபை ஊழியர்கள் என்ற துறவிகள் சபையை ஏற்படுத்தினார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றிலே போப் லியோ பதிமூன்றாம் லியோ என்பவர் நற்கருணை மாநாடு நடத்த அனுமதித்தார். அப்படி என்றால் எப்படி வளர்ந்திருக்கிறது பாருங்கள். இந்த உலகம் முழுமையும் நற்கருணையை ஆராதித்து மக்கள் அப்பத்திலே இயேசுவினுடைய உடல் இருக்கிறது, தெய்வீகம் இருக்கிறது, ஆன்மா இருக்கிறது என்ற அந்த உண்மையின் மீது கொண்டிருக்கின்ற பற்றுறுதியை எங்கும் பரப்பி வருகின்றார்கள். நாம் அதை செய்கிறோம். அன்பான எங்கள் தகப்பனே, எங்களோடு எந்நாளும் இருப்பேன், உலக முடிவு மட்டும் எங்களோடு இருப்பேன் என்று வாக்குறுதி அளித்திருக்கிற இயேசுவினுடைய உடலையும் ஆன்மாவையும் இரத்தத்தையும் தெய்வீகத்தையும் அப்பத்திலே நாங்கள் ஆராதித்து வருகிறோம். ஆராதிக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த இயேசுவினுடைய மீட்பின் பலன்களை தினம்தோறும் பொழிவீராக. அதே இயேசு எங்களுடைய தலைவர், உம்முடைய மகன் மீட்பர் இயேசுவின் பெயராலேயே ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.